இன்றைய தினம் சிறகடிக்கும் ஆசை சீரியலில் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் உள்ள அனைவரையும் அழைத்த அண்ணாமலை ஒரு முக்கிய விடயத்தை சொல்கிறார். அதன்படி ரோகிணி இல்லாத காரணத்தால் அந்த அறையை முத்து மீனாவுக்கு வழங்கவும் மனோஜ் காலில் வந்து தூங்க வேண்டும்னு சொல்லி அவர் சொல்கிறார். இதற்கு மனோஜ் கடும் எதிர்ப்பு தெரிவித்து என்னால் வந்து கோல்லையெல்லாம் தூங்க முடியாது, எனக்கு ரூம் வேண்டும் என கூறுகிறார். விஜயாவும் மனோஜுக்கு ஆதரவாக பேசுகிறார். ஆனால் இது தான் வந்து தனது இறுதி முடிவு என அண்ணாமலை உறுதியாக சொல்கிறார். ஆனாலும் அதற்கு பதிலளித்த மனோஜ் அவர்களுக்கு வேண்டுமான நேரத்தில் ரூமை பயன்படுத்தி கொள்ளட்டும் என அசிங்கமாக பேசுகிறார். அதை கேட்டு அண்ணாமலை திட்டுகிறார். அந்த நேரத்தில் ரவி தனது அறையை கொடுப்பதாக சொல்கிறார். ஆனாலும் மனோஜுக்கு தான் ரூமை கொடுக்க வேண்டும் என்றும் ஸ்ருதி எப்போதும் வீட்டிற்கு திரும்பி வருவாள் என்றும் அண்ணாமலை சொல்கிறார். இதனால் வந்து மனோஜ் வேறு வழியின்றி சம்மதித்து முத்து மீனா சந்தோஷமாக இருப்பதை பார்த்து கொண்டே அங்கிருந்து செல்கிறார். இதன் பின் ஸ்ருதியின் ரெஸ்டாரண்ட்டுக்கு ரோஹிணி வாரார். அங்கு மீனாவிடம் கிறிஸுக்கு உடல்நிலை சரியில்லை என்றும் அவன் உங்களுடைய பெயரும் முத்துவின் பெயரும் சொல்லி புலம்பிக் கொண்டிருக்கிறான் என்றும் கூறி ஒரு முறை வந்து அவனை பார்த்து செல்லுமாறு ரோஹிணி சொல்லி செல்கிறார். மற்றொரு பக்கம் மனோஜுக்கு எப்படியாவது திருமணம் செய்து வைக்கணுன்ற எண்ணத்துல விஜயாவும் சிந்தாமணியும் பேசுகிறார்கள். முதல்ல முத்து மீனாவை வீட்டில் இருந்து வெளியேற்றணும் என்றும் அவர்கள் இருக்கிறதால பெண் வீட்டில் விசாரித்தால் உங்களுக்கு தான் கெட்ட பேர் வரும் என்றும் விஜயாவின் மனதை மாற்ற முயற்சிக்கிறார். அந்த நேரத்தில் விஜயா உங்களுக்கும் ஒரு பெண் இருக்கிறதே, நம்ம வந்து சம்மந்தி ஆகலாமா என்று கேட்க சிந்தாமணி தனது மகள் வெளிநாட்டில் படித்தவள், உங்க மகனுக்காக இவ்வளவு யோசிக்கும் போது நான் என் மகளுக்காக எவ்வளவு யோசிப்பேன் என்று கூறி விஜயாவின் மூக்க உடைக்கிறார். மேலும் முன்ன கூடிய சீக்கிரம் வந்து நடுத்தெருவில் நிறுத்த போகிறேன், இதுல சம்மந்தியாக போறியா அப்படின்னு சொல்லி மனதுக்குள்ள திட்டிக் கொள்கிறார். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோடு. அடுத்த எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.